Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபருடைய இருபத்தி ஏழாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் ஐப்பசி மாதத்துடைய பத்தாம் நாள். கிழமை நாளை நாள் திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய திங்கக்கிழமை வளர்பிறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சஷ்டியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சஷ்டி தான் மகா கந்த சஷ்டியாக கருதப்படுது. இந்த கந்த சஷ்டி அன்னைக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூரசம்கார நிகழ்வு நடைபெறும். அதுவும் குறிப்பாக திருச்செந்தூரில் தான் சூரசம்காரம் பயங்கரமாக நடைபெறும். ஸோ சூரசம்காரம் நடைபெறக்கூடிய நாளை நாள் நாம் முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு தானம் செய்ய வேண்டும். அது என்ன தானம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ சஷ்டி திதி அன்று இந்த ஒரு தானம் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து மாறும். சரி, என்ன தானம் செய்யணுங்கிறத தெளிவாக தெரிஞ்சு இந்த தானத்தை மறக்காமல் பண்ணுங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறையில் சஷ்டி வரும். இந்த சஷ்டியானது தோன்றியதற்கு மெயின் காரணமே இந்த ஐப்பசி மாத வளர்பிறையில் வரக்கூடிய இந்த சூரசம்காரம் தான். ஸோ ஐப்பசியில் வளர்பிறையில் இந்த சஷ்டியான நாளை நாள் சூரசம்காரம் நடைபெற்றதுக்கு பின்னாடி தான் மாதந்தோறும் சஷ்டியானது முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறதுக்கு உருவாச்சு. ஆக்சுவலி ஐப்பசி மாதத்தில் இந்த சஷ்டியானது பயங்கர ஒரு பெருவிழாவாக இருக்குது. ஸோ இது நிறைய பேர் வந்து விரதம் இருப்பாங்க. சில பேர் நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி நாலு நாட்கள், அப்புறம் இல்லைன்னா இந்த ஐப்பசியுடைய அமாவாசைக்கு பிறகு அடுத்த நாள்லேருந்து ஆறு நாள் கடுமையாக விரதம் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருவருமே இந்த சஷ்டி விரதத்தை வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு இருப்பாங்க. கஷ்டப்பட்டு இருக்கிறதுனாலையோ என்னமோ முருகர் இஷ்டப்பட்டு அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். அப்படி நிறைவேற்றுறதுனுடைய பலன்கள் நீங்கள் பெற்றிருந்தீங்கன்னா முருகர் எந்த அளவுக்கு உங்களுக்கு அற்புதம் நிகழ்த்தியிருக்காருங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. மற்றவங்களும் பார்த்து முருகனுடைய அருளை பெறட்டும். சஷ்டி வந்து இந்த மாதிரி கடுமையாக விரதம் இருக்கிறது எங்களால் முடியாது அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாளை நாள் மகா சஷ்டி சூரசம்காரம் நடைபெறக்கூடிய ஒரு எச்சரிக்கையான நாள். ஸோ நாளைய சஷ்டி திதி முழுக்க இருக்கிறதுனால நாளை நாள் இந்த தானம் செய்தீங்கன்னா முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ முருகனுடைய அருள் கிடைக்க என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறத பார்த்து தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக இந்த தானம் செய்து முருகனுடைய அருளை பெற்றுக்குங்க.
முருகனுக்குரிய திதி என்றால் அது கண்ணை மூடிட்டு எல்லாருமே சொல்லக்கூடியது சஷ்டி திதி தான். மாதந்தோறும் தேய்பிறை சஷ்டி திதி, வளர்பிறை சஷ்டி திதி வரும். இதில் ஐப்பசியில் வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி தான் மகா கந்த சஷ்டி திதியாக கருதப்படுது. ஸோ நாளை மாலை முருகன் கோவிலில் வந்து பயங்கரமாக சூரசம்காரம் நடைபெறும். அதனால் நாளை நாள் இந்த தானத்தை செய்தால் சிறப்பான பலன் பெறுவீங்க. தீராத நோய் நொடி தீரும், மருத்துவ செலவை குறைக்க முடியும், ஆரோக்கியமாக வாழ முடியும், நிம்மதியாக வாழ முடியும். ஸோ இதுக்காக செய்ய வேண்டிய முருகர் வழிபாட்டை பற்றிய ஆன்மீக சார்ந்த தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். சரி, சஷ்டி திதியில் முருகர் வழிபாடும் எப்படி தானம் செய்யணுங்கிறதையும் வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுத்தமான பசுசான விபூதி இருக்குல்ல, அந்த இது எங்கே கிடைக்குமோ அதை வாங்கிக்குங்க. சுத்தமான பசுசான விபூதி வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய இந்த பசுசான விபூதியை ஒரு கிலோ அரை கிலோ அந்த மாதிரி உங்களோட சக்திக்கேற்ப வாங்கி அந்த சாண விபூதியை வந்து தானம் செய்ய வேண்டும். நிறைய பூஜை சாமான்கள் விற்கக்கூடிய கடைகளில் கூட இந்த விபூதி கிடைக்கும். கொஞ்சம் விலை கூடுதலாக இருந்தாலும் உங்களோட சக்திக்கேற்ப அரை கிலோ என்ற அளவுக்கு வாங்கி கொள்ளுங்க. பசுசாணத்தால் செய்யப்பட்ட விபூதியை சஷ்டி திதியில் முருகன் கோவிலுக்கு வாங்கி தானம் கொடுக்க வேண்டும் நாளை நாள். ஆக்சுவலி இந்த விபூதியை வந்து முருகனுக்கு அபிஷேகம் செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த விபூதியை கொண்டு முருகனுக்கு அபிஷேகம் செய்யும்போது இந்த விபூதி முருகருடைய அபிஷேகத்தில் பயங்கர சக்தி பெற்று அந்த விபூதி மற்றவங்களுக்கு பிரசாதமாக போய் அந்த விபூதியினால் நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகும். அபிஷேகம் செய்த விபூதியிலிருந்து கொஞ்சமாக நீங்களும் கேட்டு வாங்கிக்கோங்க. அதை கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜரையில் வைத்துக்கோங்க. தினமுமே வேல்மாறல் பதிகத்தை படித்து நீரை நெற்றியில் இட்டு வந்திங்கன்னா தீராத நோய் நொடி விலகும். அதாவது டெய்லியுமே அந்த நீரை வந்து வேல்மாறல் பதிகத்தை படித்து நீங்கள் நெத்தியில் இட்டு வந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே நோய் நொடி விலகும். அதாவது தீராத நோய் நொடி விலகும். வேல்மாறல் படிப்பதற்கு எங்களுக்கு நேரம் இல்லை, வேல்மாறல் படிக்கவும் தெரியாது, என்ன செய்வது அப்படிங்கிறவங்க வேல்மாறலை வந்து ஒளிபரப்பு செய்து காதால் கேளுங்க. காதால் கேட்பதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கிறது. இப்போலாம் எல்லார் கையிலையும் கைபேசி இருக்கிறது, அதுலேயும் இன்டர்நெட் வசதி இருக்கிறது. பாடலை ஒலிக்க செய்யுங்க, முருகனை அப்படி வழிபாடு செய்யுங்க, திருநீர் வைத்துக்குங்க. உங்கள் கஷ்டங்கள் படிப்படியாக குறைவதை நீங்களே கண்ணார உணர்வீங்க.
ஆக்சுவலி பத்து நாளில் இந்த வேல்மாறல் பாடலை காதில் கேட்க கேட்க தானாக உங்களுடைய வாய் இந்த பாடலை பாடத் தொடங்கிவிடும். நீங்கள் வேணால் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்களேன், இந்த அதிசயம் நடக்குதா இல்லையான்னு. சஷ்டி திதி அன்று மட்டும்தான் வேல் வழிபாடு செய்ய வேண்டும் என்பது கிடையாது. தினமுமே வேல்மாறலை ஒழிக்க விட்டு முருகப்பெருமானை நினைத்து முருகா எனக்கு ஆரோக்கியமான வாழ்வை கொடு என்ற மன உருகி வேண்டுதல் வைங்க. எப்பேற்பட்ட நோய் நொடி பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்த்து வைக்கக்கூடிய அதிசயத்தை செய்யக்கூடிய ஒரு தெய்வம் இந்த முருகப்பெருமான். ஸோ கண்டிப்பாக நம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க. முருகன் கையில் இருக்கக்கூடிய வேலாயுதத்திற்கு அத்தனை சக்தி இருக்கிறது. இது முருக பக்தர்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இருப்பினும் தெரியாதவர்கள் தெரிந்து கொள்வதற்காகவே இந்த ஆன்மீக சார்ந்த வீடியோ. முருக பக்தர்களுக்காக முருகனுடைய அருளை பெறுவதற்காக வேல்மாறல்ல முதல் பதிகம் வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வேல்மாறலுடைய முதல் பதிகத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பருத்த சிறுத்த இடை, வெளுத்த நகை, கருத்த சூழல், சிவத்த இதழ், மறுச்சிறுமி விழிக்கு நிகராகோ. அதாவது வேல்மாறலுடைய முதல் பாகம். இந்த வேல்மாறலுடைய முதல் பாகத்தை சஷ்டி திதியில் நன்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேட்கறது அவ்வளோ ஒரு விதியை மாற்ற செய்யும். இந்த நான்கு வரிகளை படித்து நீங்கள் நாளை நாள் வழிபாடு செய்தாலும் கோடான கோடி புண்ணியங்களை பெற்று முருகனுடைய அருளை நீங்கள் பெற முடியும். ஸோ முருகருடைய அருளை பெறுவதற்காக தான் இந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ இந்த தாள்களை வந்து நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த சஷ்டி மகிமையை பற்றி தெரிஞ்சு நாளை நாள் இந்த ஒரு தானம் செய்து வேல்மாறலை படித்தோ இல்லை கேட்டோ முருகனுடைய அருளால் தலைவிதியை மாற்றிக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் இன்னும் நிறைய அப்டேட்டான தாள்கள்லாம் வந்து போடுவேன். அதுவும் இந்த மகா கந்த சஷ்டியை பற்றி தான். அந்த அப்டேட்டான தாள்களை உடனுக்குடனே நம்ம சேனல்லே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும். அதே போல் நீங்கள் இந்த டைம் கந்த சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா ஓம் சரவணபவ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து விரதம் இருக்கிறதுடைய சக்தி வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக விரதம் இருக்கிறவங்க ஓம் சரவண பவ அப்படின்ட்டு வந்து கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.